வசனம், என்னை பிரகாரத்தின் வாசலுக்கு கொண்டு போனார். பிரகாரம்னா என்ன? பலிபீடம் தாண்டி பிரகாரத்துக்கு போனோம். பலிபீடம், பிரகாரம், மகா பரிசுத்த ஸ்தலம், அங்கே போனோம். போகிற வழியில் பார்த்தா, அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்கு போகிற வழியில் பிரகாரத்தை தாண்டி பார்த்தா வாசலே இல்லை, தேவன் வச்ச வாசலே இல்லை. இவன் ஒரு வாசல் சைடில் போட்டு வச்சிருக்கிறான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரகாரத்தின் வழியாக நீங்கள் பிரவேசிக்க வேண்டுமானால் பலிபீடத்தில் நீங்கள் சர்வாங்க தகன பலியாய் பலியானால் மட்டுமே பிரகாரத்துக்குள் பிரவேசிக்கணும். அதான் ப்ரொசீஜர். இங்கே பலியாகிறவன் தான் லேவியனாய் இருந்து இங்கே சர்வாங்க தகன பலி ஆகணும். இந்த பலி தான் உள்ளே போகும், மாம்சம் உள்ளே போகக்கூடாது இல்லையா? அப்போ பலி ஆயிடணும். பலியான பிறகு அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். இவன் பலியாகி அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறது கஷ்டம். இப்போ உங்களுக்குமே அதான் இப்போ பிரச்சனை. எது பிரச்சனை? பலியாகி பிரகாரத்துக்கு வழியாக பரிசுத்த ஸ்தலத்தில், இதான் ப்ரொசீஜர். ஆண்டவர் கொடுத்திருக்கிறது சுயாதீன பிரமாணம், மெல்கிசேதேக்கின் முறைமை, இப்படி தான் போகணும்னு இருக்கு பைபிளில். இது கொஞ்சம் கடினம், ஈஸி கிடையாது. இயேசுவே சொல்லிட்டார், இது மனுஷனால் கூடாததுதான், தேவனால். ஏன் தேவனால் கூடும்? அவர் வாசலாக இருக்கிறார். அவர் சொல்றபடி கேட்டால் நீங்கள் உள்ளே பிரவேசிக்க முடியும். இப்போ இவன் என்ன முடிவெடுக்கிறான்? ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்ன ரொம்ப கஷ்டமா இருக்கு? நீ உலகத்தை வெறுக்கணும், அது கஷ்டம். அடுத்து சிலுவையை சுமக்கணும், அது அதை விட கஷ்டம். அடுத்து என்னை நான் சிலுவையில் அறையப்பட ஒப்பு கொடுக்கணும், அது அதை விட கஷ்டம். அடுத்து நான் சாகணும், முடியவே முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? நான் உனக்கு ஒரு சைடு வழி சொல்லி கொடுக்குறேன். என்ன சைடு வழி? உலகத்தாருக்கு பரலோகத்துக்கு போறதுக்கு நிறைய சைடு வழி இருக்கு. இப்போ நமக்கு ஒரு வழி இருக்குது பரலோகத்துக்கு போறதுக்கு, உலகத்தாருக்கு நிறைய வழி இருக்குது. என்னங்க? இயேசுவை ஏற்றுக்கொண்டு சிலுவையில் அறையப்பட்டவரை போல நாமும் சிலுவையில் அறையப்பட்டாதான் பரலோகத்துக்கு போக முடியும். இதான் வழி, நோ அதர் வே. நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும்னா. உலகத்தாருக்கு என்ன இருக்குது? நீ தன்ன தான தர்மம் பண்ணு, பரலோகத்துக்கு போயிடலாம். ஏதாவது ஒரு புனித தலத்துக்கு போயிட்டு வா, பரலோகத்துக்கு போயிடலாம். ஏதாவது உன் சரீரத்தில் கொஞ்சம் பாடு அனுபவி, பரலோகத்துக்கு போயிடலாம். முக்கியமானவங்களை கொண்டு போய் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு வா, பரலோகத்துக்கு போயிடலாம். வேலை முடிஞ்சு. இதுதான் சைடு துவாரம். இந்த சைடு துவாரம் ஈஸி, எப்பவுமே சைடு துவாரம் ஈஸி. இந்த ஆல்டர்னேட் வே, இதுக்கு பேர் என்னது? ஆல்டர்னேட் வே. வாசலுக்கு பதிலாக வேறொரு வாசல் ஓட்டை போட்டு வச்சிருக்கிறான். இது வழியா வாங்க, ஒரு கஷ்டம் இல்லை, ஈஸியாக போயிடலாம். எங்க நாங்கள் பிரகாரத்தை தாண்டி பரிசுத்த ஸ்தலத்துக்கே வழி வச்சுட்டோம். உள்ள உள்ளுக்குள்ள நீ போய் பார்க்கலாம். இப்போ இவர் பார்க்குறாரு, செவுரு இருக்கு, ஏ வாசலே காணோம், நான் சொன்ன வாசல் இல்லை. இன்னைக்கு இயேசு சொன்ன வழிமுறை, பரலோகத்துக்கு போகிற வழிமுறை சபையிலே இல்லை. இன்னைக்கு சபை சொல்லி கொடுக்கிற, அநேக சபைகள் சொல்லி கொடுக்கிற வழி ஆல்டர்னேட் வே.
என்ன ஆல்டர்னேட் வே? தசமாங்க காணிக்க கொடுத்தா நீ பரலோகத்துக்கு போயிடலாம். எங்கள் ஊழியத்துக்கு நீ கொடுத்துட்டீன்னா பரலோகத்துக்கு போயிடலாம். ஏழைகளுக்கு தானம் தர்மம் கொடுத்துட்டீன்னா நீ பரலோகத்துக்கு போயிடலாம். நீ எங்கள் ஊழியத்துக்கு ஒரு பார்ட்டு கொடுத்துட்டீன்னா ஜீவ புஸ்தகத்தில் என் பேர் உன் பேரை நாங்கள் எழுத வச்சுருவோம். நீ எங்களுடைய இந்த ஊழியத்துக்கு நீ கொடுத்துட்டீன்னா நாங்கள் போகும்போது உன்னை ரெக்கமெண்ட் பண்ணி உள்ளே சேர்த்துப்போம். நீ எங்கள் ஊழியத்துக்கு கொடுத்துட்டீன்னா ஏற்கனவே எங்கள் ஊழியத்தில் இருந்த ஒருத்தர் செத்து போயிட்டாரு, அவர் பரலோகத்தில் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிறாரு, அவர் மூலமாக ரெக்கமெண்ட் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணி உன்னை கூட்டிகிட்டு போயிடுவா. எல்லாம் பக்க வழி, எல்லாம் பக்க வழி. பணம் கொடுத்து காசு கொடுத்து எதை செய்தும் நீ பரலோகத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. நீ செத்தால் மட்டும்தான் பரலோகத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும். நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும்னா நீ பலிபீடத்தில் பலியாக வேண்டும். No other way. இன்னைக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க, பக்க வழி வழியாய் நுழைகிறது, எப்படியாவது ஆல்டர்னேட் வழிக்குள்ள உள்ள போயிடுங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஏன் இவ்வளோ கடினமாக சொல்ற மாதிரி உங்களுக்கு தோணுது? இன்னைக்கு ஈஸியாக உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போறதுக்கு எத்தனையோ வழிமுறைகளை கற்று வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு காசை வச்சு பணத்தை வச்சு ஆஸ்தியை வச்சு நீங்கள் பரலோகத்துக்கு போகலான்னு எவன் சொல்றானோ அவன் பக்க வழியாய் குழி தோண்டி வச்சிருக்கிறவன், ஓட்டை போட்டு வச்சிருக்கிறவன். அது நேர்வாசல் கிடையாது. இயேசு தெளிவாக சொல்லிட்டார், நானே வாசல், என் வழியாய் பிரவேசிக்கிறவனே அல்லாமல். இயேசு கிறிஸ்து சொன்ன வழியின்படிதான் பரலோகத்துக்கு போக முடியும். No other way. பக்க வழியா போகணும்னு நினைச்சிங்க, இன்னைக்கு கடைசி காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு இந்த பக்க வழியா நுழையிற வழியை சொல்லி கொடுத்துட்டான் நிறைய ஊழியக்காரங்க, நிறைய ஊழியங்கள் ஈஸியாக போகிறதுக்கான வழி சொல்லி கொடுத்துட்டாங்க. Don't worry, இயேசு உன் செய்த பாவம், செய்கிற பாவம், செய்ய போகிற பாவம் எல்லாத்தையும் மன்னிச்சிட்டாரு. நீ பாவம் செஞ்சாலும் don't worry, நித்திய ரட்சிப்பு அது. நீ பாவம் செஞ்சாலும் இயேசு உன்னை கூட்டிகிட்டு போயிடுவார் பரலோகத்துக்கு. இது பக்க வழி, ஓட்ட போட்டு வச்சிருக்கிறான், ஓட்ட போட்டு வச்சிருக்கிறான். கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க, இல்லைன்னா கடைசி காலத்தில் உங்களை ஏமாற்றி விடுவார்கள். ஒரே ஒரு வழிதான் இருக்குது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அந்த வழியில வெறும் வழி மட்டும் இல்லை, அந்த வழியில சத்தியமும் இருக்கு. அந்த சத்தியத்தை நீங்க அந்த வழியா போய் சத்தியத்தை கை கொண்டா ஜீவன் கிடைக்கும். அந்த வழியா போகாம சத்தியத்தை கை கொள்ளலனா ஜீவன் கிடைக்காது. இன்னைக்கு நீங்க கிறிஸ்தவங்க, ஆவிக்குரியவருங்க, விசுவாசிகள் சபைக்கு வருகிறீர்கள். எதற்காக சபைக்கு வருகிறீர்கள்? இது ஒரு ரிலீஜியஸ் சைட்டு கிடையாது. நான் ஆல்டர்னேட் ரிலீஜியனுக்கு வந்திருக்கிறேன், ஏற்கனவே வேற மார்க்கத்தில் இருந்தேன், இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், இந்த மார்க்கத்துக்கு நான் வந்துட்டேன். ஸோ இங்கே வந்ததுனால அங்கே ஒரு வழிபாட்டு தலத்துக்கு போயிட்டு இருந்தேன், இப்போ நாங்கள் இங்கே ஒரு வழிபாட்டு தலம் போகிறோம், அங்கே வேற நாளில் போவோம், இங்கே ஞாயிற்றுக்கிழமையில் வரோம். அங்கே சில சடங்காச்சாரம் இருந்துச்சு, இங்கே சில சடங்காச்சாரம் இருக்குது. அங்கே பண்ண மாதிரியே நான் இங்கேயும் பண்ணி முடிச்சா அங்கே பரலோகத்துக்கு போக முடியாது சொன்னாங்க, இங்கே போயிடலாமா? இங்கேயும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது. ஆல்டர்னேட் ரிலீஜியன் இல்லை இது.
இது மார்க்கம், மதம் அல்ல, மார்க்கம், வழி. இந்த ஒரு வழி தான் பரலோகத்துக்கு ரீச் ஆகிறதுக்கு இருக்கு. இன்னைக்கு நிறைய ஊழியங்கள் அந்த வழியை அடைச்சிட்டான், செவுரு கட்டிட்டான். உங்களுக்கு ஒரிஜினல் வாசலே இப்போ தெரியல. கடந்த இருபது வருஷமா நிறைய ஊழியங்கள் அந்த வாசலையே அடைச்சிட்டான். உங்களுக்கு சைடில் ஓட்டை போட்டு கொடுத்துட்டான். அந்த ஓட்டை தான் வாசல்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். கேட்டால் என்ன சொல்றது? ஓட்டை போட்டவர் யார் தெரியுமில்ல? எவ்வளோ பெரிய ஊழியக்கார் தெரியுமில்ல? எத்தனை வருஷம் ஊழியம் பண்ணியிருக்கார் தெரியுமில்ல? எத்தனை வருஷம் ஊழியம் பண்ணாலும் ஓட்டை போட்டவர் தப்பு, ஓட்டை போடக்கூடாது, அவ்வளோதான். யார் சொன்னால் என்ன? கள்ள தீர்க்க தரிசனத்தை பெரிய ஆளுங்க சொல்லலாம், சின்ன ஆளுங்க சொல்லக்கூடாதுன்னு அர்த்தமா? அவர் கள்ள தீர்க்க சொன்னார், ஆனால் சொன்ன ஒரு பெரிய ஆள், அதனால் நம்ம தப்பாக சொல்லக்கூடாது, அப்படியே அர்த்தமா? கள்ள தீர்க்க தரிசனத்தை யார் சொன்னாலும் கள்ள தீர்க்க தரிசனம் தான். அதே மாதிரி சைடு ஓட்டை போட்டு பரலோகத்துக்கு போகிறதுக்கு இது இதெல்லாம் செஞ்சால் நீ போயிடலான்னு யாராவது சொன்னாங்கன்னா இயேசுவை தவிர்த்து நோ அதர் வே. அப்போ இந்த வழியாக நீ போகணும்னா இப்போ அவர் சொல்கிறாரு, நீ ஒரு துவாரமீடு, சைடில் என்ன செய்ய, துவாரமீடு. ஏன்னா இதுதான் ரைட் ரைட் வே. சைடில் ஒரு ஓட்டை போடுங்கிறாரு. இப்போ உள்ளே போய் பார்த்தா அங்கே என்ன இருக்குது? அங்கே என்ன இருக்குது? அங்கே ஒரு வாசல் இருக்குது. இவன் கர்த்தர் சொன்ன கதவை அடைச்சிட்டு இவனுக்குன்னு வசதிக்கு ஏற்ற மாதிரி இவன் என்ன பண்ணிட்டான், ஒரு கதவை திறந்துட்டான். இப்போ தான் இவர் போய் பார்க்குறாரு, ஓ இதுதான் ஒரிஜினல் வழி போல. நியாயப்பிரமாணத்தை மோசேயை கொடுக்கும்போது ஒரிஜினல் வழி, இது வழியாக தான் பிரவேசிக்கணும்னு ஆண்டவர் அவங்களுக்கு சொல்லி வச்சிருந்தார். இயேசு வரும்போது பார்த்தா இவன் வேற ஒரு வழி ரெடி பண்ணி வச்சிருக்கிறான். இவர் இப்போ ஒரிஜினல் வழியை ஓப்பன் பண்ணணும்னு பார்க்குறாரு. இவரை கல்லறிய பார்க்குறான், இவரை திட்ட பார்க்குறான், இவரை ஊருக்கு வெளியே தள்ள பார்க்குறான், இவரை கொண்டு போய் சிலுவையில் அறைய பார்க்குறான். ஏன்? இவர் ஒரிஜினல் வழியை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவன் என்ன பண்ணுறான், பிரதான ஆசாரியனும் முக்கியமானவனும், இவர் என்னடா நம்ம புதுசாக வந்து போதிக்கிறாரு. ஏன்? நாங்கள் ரெண்டாயிரம் வருஷமாக இதை போதிக்கிறோம், ரெண்டாயிரம் வருஷமாக நீங்கள் இப்படி போதிக்கல, ரெண்டாயிரம் வருஷமாக தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அதை ரெண்டாயிரம் வருஷமாக கர்த்தர் கண்டிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. புரியுதுங்களா? மோசே காலத்துக்கு அப்புறம் நியாயாதிபதிகள் காலத்திலே தப்பு வந்துருச்சு. அங்கேயுமே கர்த்தர் என்ன பண்ணுறாரு, ஏலிகிட்ட வந்து கண்டிக்கிறார். அப்புறம் திருப்பி எலியா வச்சு கண்டிக்கிறார், ஏசாயாவை வச்சு கண்டிக்கிறார், எலிசாவை வச்சு கண்டிக்கிறார், எசேக்கியேலை வச்சு கண்டிக்கிறார், எரேமியா வச்சு கண்டிக்கிறார். நீ ரெண்டாயிரம் வருஷமா சரின்னு செய்யல, ரெண்டாயிரம் வருஷமா தப்பு தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரம் வருஷமா கர்த்தர் அதை சரி பண்ண தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ரெண்டாயிரம் வருஷமா ஒரு தப்பை நீங்கள் செய்கிறதுனாலே அது சரியாய் மாறிடாது. ரெண்டாயிரம் வருஷம் நாங்கள் இதே தான் ஃபாலோ பண்ணுறோம். ஏன்பா வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி புதுசு புதுசாக கொண்டாடுறீங்க, புதுசு புதுசாக பண்டிகையில் என்னென்னமோ கொண்டாடுறீங்களே, இதுனா புதுசாக இருக்குதே. உங்களுக்கு தெரியாது, ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக இருக்குது. ஏய், ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக இருக்கட்டும், பஞ்சாயிரம் வருஷமாக இருக்கட்டும், ஏன் வச்சிருக்கிய? எதுக்கு இருக்குது இது? இது என்ன வாசல்? யார் உருவாக்கின வாசல்? எதன் வழியாக உள்ளே நீங்கள் வஞ்சிருக்கிறீங்க? இப்போ சொன்னோம்னா அவனுக்கு கோபம் வருது. என்ன இத்தனை வருஷம் நாங்கள் சொல்கிறோம், இவர் தான் ஒரு புதுசாக சொல்கிறாரு. அதை தான் இயேசுவை சொன்னான்.